வணக்கம், நான் உங்கள் சிவதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற செய்தி தொகுப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா இரண்டு கொடூரமான செய்தி தொகுப்பை பார்க்க போறோம். இப்ப கடந்த வாரத்துல தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பள்ளி மாணவிக்கும் ஒரு ஐடி பெண்மணி அவங்களுக்கு நடந்த ஒரு கொடூரமான ஒரு ரேப் அட்டம்ப்டையும் நம்ம இந்த செய்தி தொகுப்புல பார்க்க போறோம். முதலாவதா இந்த பர்கூர்ல இருக்க காந்தி குப்பம், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த கிங்ஸ்லி ஸ்கூல் பெண் ஸ்கூல் மாணவி அவங்களுக்கு நடந்த கொடூரத்தையும் பார்த்துருவோம். கிருஷ்ணகிரி பர்கூர்ல இருக்கக்கூடிய கிங்ஸ்லி பிரைவேட் ஸ்கூல்ல ஒரு மாணவி பாலியல் வன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்கூல்ல என்சிசி கேம்ப் கூட்டிட்டு போயிருக்காங்க. என்சிசி கேம்ப் எப்படின்னா, கவர்மெண்ட் அப்ரூவல் செஞ்சு கவர்மெண்ட் ரூல்ஸ்ல வரக்கூடிய விஷயங்கள்லாம் கரெக்டா ஃபுல்ஃபில் பண்ணி ஸ்கூலும் கவர்மெண்ட்டும் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு என்சிசி கேம்பை அந்த பிரைவேட் ஸ்கூல் பணத்துக்காக அந்த மாணவிகள் மாணவர்கள்ட்ட எக்ஸ்ட்ரா பணத்தை வாங்கி கவர்மெண்ட் அப்ரூவ்டே இல்லாத ஒரு ஆட்களை நியமனம் செய்து அவங்க மூலியமா என்சிசி கேம்ப் நடத்தியிருக்காங்க. ஆகஸ்ட் 16 அன்னைக்கு என்சிசி கேம்ப் நடந்திருக்கு. அந்த ஸ்கூல் கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுல ஒரு மாணவி இருக்காங்க. அந்த மாணவிய பாலியல் வன்புறுத்தலுக்கு ஆளாக்கியிருக்காரு ஒருத்தர். அவர் பெயர் வந்து சிவராமன். நாம் தமிழர் கட்சியில இளைஞர் பாசறை நிர்வாகியா இருக்காரு, செயலாளரா இருக்காரு. இப்ப அவரை கட்சியை விட்டு தூக்கி இருக்காங்க. அது தூக்கி இருந்தாலும் தூக்கலைனாலும் அந்த மாதிரி ஒரு கொடூரனுக்கு என்ன நிகழணுமோ அது நிகழ்ந்தே ஆகணும். போக்சோ சட்டத்தின் கீழே இப்ப அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 16 அன்னைக்கு இந்த மாணவி பாலியல் வன்புறுத்தலுக்கு ஆளான பிறகு அந்த மாணவி போய் டீச்சர் கிட்ட பேசியிருக்காங்க. டீச்சர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன இப்படி அவர் அபியூஸ் பண்ணியிருக்காரு, என்ன பண்றதுன்னே தெரியாம கண்ணீர் மல்க போய் நின்னு இருக்காங்க. அந்த டீச்சர் அதுக்கு என்ன மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணிருக்காங்கன்னா, பப்பாளி பழம் சாப்பிடுமா சரியா போயிரும், வெளியில சொல்லிடாத, உன் படிப்பு கெட்டு போயிரும், நம்ம ஸ்கூலோட ரெப்புடேஷன் என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு பெண் டீச்சர், அவங்க எல்லாம் எதுக்கு டீச்சரா வச்சிருக்குன்னு சொல்லி புரியல. இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல எதை மீன் பண்றாங்கன்னா ரெப்புடேஷன் தான் மீன் பண்றாங்க. இந்த பெண் டீச்சர்ட்ட அந்த மாணவி போய் கண்ணீர் மல்க நின்னதுக்கு அப்புறமா வேற வழி இல்லாம அந்த ஸ்கூல் பிரின்சிபல்கிட்ட போய் பேசியிருக்காங்க. அந்த ஸ்கூல் பிரின்சிபல் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரும் அதே தான் சொல்லியிருக்காரு, பப்பாளி பழம் சாப்பிடுமா எல்லாம் சரியாயிரும், டேப்லெட்ஸ் எல்லாம் ஏதாவது போட்டுரு, ஏன்னா உன் படிப்பு விஷயம், உன் வாழ்க்கை விஷயம், உன் வாழ்க்கை கெட்டுடும், நீ இப்ப படிக்கலைன்னா உன் குடும்பத்தை யார் கவனிப்பா, உன் படிப்பு என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி பேசி அந்த பொண்ணை திட்டி அந்த பொண்ணை திருப்பி அனுப்பியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு மாணவியை மட்டும்தான் அவங்க அந்த மாதிரி செஞ்சிருந்தாங்க. அந்த சிவராமன்றவர் இந்த ஒரு மாணவியை மட்டும்தான் இப்படி பண்ணிருக்காரான்னு கேட்டா இல்ல, அவர் இதற்கு முன்னாடி 12 மாணவிகளை தொடர்ந்து பாலியல் வன்புறுத்தலுக்கு ஆளாக்கி இருக்காரு. அந்த மாணவி என்ன செய்யறதுன்னே தெரியாம அவங்க வீட்டுல போய் சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தையோட பெற்றோர் 1098 சைல்டு கேருக்கு ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அவங்க உடனே ஆக்ஷன் எடுக்கும்படி போய் அந்த சிவராமன் அவரையும் சுதாகர்னு இன்னொருத்தர் இருக்காரு, அவர் தான் என்சிசிக்கு ஆர்கனைசர் அங்க, அந்த சுதாகர்ன்றவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களை விசாரிக்க போனா அவங்க பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மாணவி கம்ப்ளைண்ட் செஞ்சதுக்கு அப்புறமா 12 மாணவிகள் தானா முன் வந்து எனக்கு இந்த மாதிரி பாலியல் வன்புறுத்தல் நடந்திருக்கு, என்னையும் அப்யூஸ் பண்ணியிருக்காரு அவரு, இதை நான் பல முறை டீச்சர்ஸ்ட சொல்லியிருக்கேன், அவங்க என்னை திட்டி அனுப்பியிருக்காங்க, ரொம்ப பயத்திலையும் படிக்கணுன்ற ஆசையினாலையும் என் குடும்ப சூழ்நிலையினாலையும் நான் யாருக்கிட்ட என்ன சொல்றதுன்ற அந்த மனநிலையினாலையும் அவங்களுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாதனாலையும் அமைதியாவே இருந்திருக்காங்க. சிவராமன், சுதாகர் இவங்க போக்சோ சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செஞ்சதுக்கு அப்புறம் தப்பியோட முயன்றதுனால அவங்க அடிபட்டு காலும் உடைஞ்சிருக்கு. இதன் அடிப்படையில 9 பேரை கைது செய்திருக்காங்க, அவங்க ஸ்கூலோட நிர்வாகிகள் மற்றும் அந்த டீச்சர்ஸ். சோ அந்த டீச்சர்ஸ் 2 பேரும் பெண்கள். இத்தனைக்கும் சொல்ல போனா அவங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்காதா, ஒரு பெண்ணோட வழி என்னன்னு புரியாதா, என்ன மனநிலையில இருக்காங்கன்னு சொல்ல முடியல. இதே மாதிரிதான் கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதினு ஒரு பெண்ணுக்கு நடந்தது. இப்ப அந்த அதுல 5 பேரை கைது செஞ்சிருந்தாங்க. இப்ப அந்த 5 பேருக்கும் அந்த கொலைக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த கேஸ்ல என்ன நடக்க போகுது அப்படின்றது சுத்தமா புரியல. போக்சோ சட்டத்துல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. போக்சோ சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கம்ப்ளைண்ட் செய்யப்பட்ட 3 மாசத்துக்குள்ள அந்த அரெஸ்ட் பண்ணவங்க, ஐ மீன் அந்த விக்டிம் வந்து அவங்க தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள ப்ரூவ் பண்ணிட்டு வெளியே வரணும். இதுதான் போக்சோ சட்டம் சொல்லுது. ஸோ அரெஸ்ட் பண்ண 24 மணி நேரத்துல இந்த ஸ்கூலே ஆல்ரெடி நிறைய மறைக்க பார்த்துருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து இவரு நீக்கிட்டாங்க. இருந்தாலும் இது கடத்து என்ன நடக்கும்? இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாத்துலயுமே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, கவர்மெண்ட் ரூல்ஸ்ல, ஐ மீன் கவர்மெண்டோட பர்மிஷன் அண்ட் ரூல்ஸ் இது ரெண்டையுமே ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு ஸ்கூலும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்தாதான் என்சிசி கேம்ப் நடத்தணும். என்சிசி கேம்ப் நடத்துறதுக்குன்னு ஒரு ஃபாலோ அப் இருக்கு. ஸோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் 1098ன்ற உதவி என்ன போட்டு வைக்கணுன்ற ஒரு இது கூட இல்லை. கவர்மெண்ட் எப்பவுமே என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அதை மேற்கோள் எடுத்து பேசுது. ஸ்கூல்ல பஸ் வேன் கவுந்ததுக்கு அப்புறம் தான் வேன்ல ஒருத்தர் உதவியாளர் இருக்கணும், அப்பதான் கரெக்டா வேன் போகும் அப்படின்றாங்க. சாக்கடைக்குள்ள விழுந்ததுக்கு அப்புறம் தான் அதோட சீரமைப்பு கரெக்டா பாக்குறாங்க. இப்ப ஒரு இன்னைக்குன்னு நினைக்கிறேன், இன்னைக்கோ நேத்தோ ஒரு சின்ன பையனை 7-8 தெருநாய்கள் துரத்திட்டு ஓடுது. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெருநாய்களை முடக்கிற வண்டி அதெல்லாம் உருவாக்குறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் அரசு என்னென்ன பண்ணுதுன்னா, ஒரு விஷயம் இங்க நடந்ததுக்கு அப்புறம் தான் அதை பத்தி பேசுறதோ அதற்கான சட்ட வழிமுறைகளை கரெக்டா ஃபாலோ பண்றதோ. இது வரைக்கும் இந்த 13 மாணவிகளுக்கு நடந்த பெரும் கொடூரத்தை பத்தி பார்த்தோம். இதே போல தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரத்தநாடுல இருக்க 23 வயதுடைய ஒரு பெண்ணுக்கு ஐடி ஊழியர், அவங்க சென்னையில தான் ஐடி ஊழியரா இருக்காங்க, லீவுக்காக வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்ப வந்து அவரோட பாலிய சிநேகிதன்னு சொல்றாங்க, சிலர் காதலர்கள், அந்த மாதிரி நிறைய கட்டுக்கதைகளையும் இழுத்துட்டு வந்து அந்த பெண்ணை கேவலமான பேருக்கு உள்ளாக்குறாங்க அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் சிலர். அந்த 23 வயதுடைய பெண்ணை கவிதாசன், பிரபாகர் மற்றும் பிரவீன் அதோட சேர்ந்து ஒரு 17 வயசுடைய ஒரு சிறுவன் அவனும் அந்த பொண்ணை கஞ்சா போதையில பாலியல் வன்புறுத்தல் செஞ்சிருக்காங்க, ரேப் பண்ணிருக்காங்க. ஃபுல்லாவே கேங் ரேப் எப்படின்னா கழுத்துல கத்தி வச்சு பியர் பாட்டில வச்சு மிரட்டி அந்த பொண்ணை ரேப் செஞ்சிருக்காங்க. எப்படின்னா அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் நார்மலா பாக்குற மாதிரி போயிருக்காரு. போய் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ரொம்ப நாளாச்சும் உன்னை பார்த்து அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அந்த பொண்ணு வெளியே வர மறுத்து இருக்கு. அங்கேயே கத்தி வச்சு மிரட்டி நீ வெளியே வந்துதான் ஆகணும், நான் கூப்பிடுறேன் நீ வரக்கூட மாட்டியா அப்படின்ற மாதிரி கஞ்சா போதையில அந்த பொண்ணை மிரட்டி வீட்டை விட்டு வெளியே வர வச்சிருக்காரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் கத்திய வச்சு மிரட்டி அந்த பொண்ணை ரேப் செஞ்சிருக்காரு. இவர் ரேப் செஞ்சதுக்கு பிறகு கஞ்சா போதையில இருக்க அவரோட ஃப்ரெண்டு 3 பேரையும் கூப்பிட்டு கூட்டு பாலியல் வன்முறை செஞ்சிருக்காரு. கூட்டு பாலியல் வன்முறை நடந்ததுக்கு அப்புறம் அந்த பெண் தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்க ஹெல்த்தை செக் பண்ணியிருக்காங்க. இதற்கு அடுத்து மென்டலி ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரே ஊர்ல இருக்கக்கூடிய பசங்க, அதாவது ஃப்ரெண்ட்ஸு தம்பி அப்படின்னு நினைச்சிருக்கக்கூடிய பசங்க இவங்களை இப்படி செஞ்சதை அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல. அந்த பெண் தானா முன் வந்து மகளிர் காவல் நிலையத்துல வந்து கேஸ் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு எஸ்பிஏ நேர்ல வந்து இவங்க 4 பேரையும் குண்டாஸ்ல கைது செய்திருக்காங்க. இதற்கு அரசு என்ன பதில்கள் சொல்ல போகுதுன்னு தான் தெரியல. இதற்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு இதே போன்ற சம்பவங்கள், இப்பவும் நடந்துட்டு இருக்கு. சோ போதைப் பொருட்களை சரியா இன்னும் கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வரலன்றதுதான் அம்பலமாகுது. இதை இந்த கவர்மெண்ட் எப்படி கையாள போகுதுன்னு தெரியல இதற்கு அப்புறமும். ஏன்னா இதுக்கு எல்லாமே பலியாகிறது எல்லாமே பெண்களா இருக்காங்க. இவங்க தனியா குடிச்சிட்டு போயிட்டு இவங்களே அறுத்துக்கிட்டு செத்துருந்தா கூட நம்ம பெருசா எதுவுமே கண்டுக்க போறது கிடையாது. கவர்மெண்ட் ஸ்ட்ரெயிட்டாவே கேட்போம். ஏன்னா இப்ப கள்ளக்குறிச்சியிலே நிறைய பேர் செத்தாங்களே, அவங்களுக்கு என்ன 10 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு முடிச்சுட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் அதே மாதிரி முடிச்சுட்டு போயிருந்தா கூட இங்க பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாம் தியாகிகள் ஆக்கிட்டாங்க 10 லட்சம் கொடுத்து. இப்ப இந்த பெண்களுக்கு என்ன செய்ய போறாங்க, மாணவிகளுக்கு என்ன செய்ய போறாங்க? இந்த கவர்மெண்ட் இதற்கு ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவதேவ். நன்றி.